அதிமுகவின் அதிகார மோதல். அதிமுகவின் ஆணிவேராக இருந்த ஜெயலலிதா மறைந்த ஆறு ஆண்டு பிறகும் அதிமுக நிர்வாகிகளுக்குள் ஏற்பட்ட குழப்பம் இன்னும் முடிவடையவில்லை. நீயா நானா என்ற போட்டியானது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் இரட்டை குழல் ஒற்றை துப்பாக்கியாக இருந்து வந்த நிலையில் யார் கண் பட்டதோ தெரியவில்லை. இருவருக்கும் மீண்டும் அதிகார போட்டி தலை தூக்க ஆரம்பித்தது. அதன் ஆரம்பம் தான் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி. கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பொதுக்குழு தீர்மானங்களை இறுதி செய்ய அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் ஜூன் பதினாலாம் தேதி நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கட்சி ஒற்றை தலைமை வேண்டும் என்ற எடப்பாடியின் ஆதரவாளர்களின் முழக்கம் எழ அன்றைய தினம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இடையே பனிப்போர் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள் என பலர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் J T C Prabhakar, R T Ramachandran உள்ளிட்ட சிலர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக நின்றனர். பொதுக்குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஓபிஎஸ் விடிய விடிய நடந்த வழக்குவாதம். மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்களின் ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகம் இருந்ததால் பொதுக்குழுவை கூட்ட வேண்டாம் என ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதினார். ஆனால் அந்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கவில்லை என இபிஎஸ் தரப்பு தெரிவித்தது. இதற்கிடையே பொதுக்குழு தொடர்பாக இபிஎஸ் அணிக்கு ஆதரவாக வழங்கப்பட்ட தீர்ப்பு எதிராக ஓபிஎஸ் தரப்பு மேல்முறையீடு செய்தனர். அந்த மனுவை நீதிபதிகள் துரைசாமி மற்றும் சுந்தர்மோகன் அமர்வு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னை அண்ணா நகரில் உள்ள நீதிபதி துரைசாமி வீட்டில் இரவு முழுவதும் விசாரித்து அதிகாலையில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது. ஓபிஎஸ்க்கு எதிராக பொதுக்குழுவில் முழக்கம். அதில் அதிமுக பொதுக்குழு நடத்த அனுமதி அளித்த நீதிபதிகள் இருபத்தி மூணு தீர்மானங்களை தவிர புதிய தீர்மானங்கள் நிறைவேற்றக்கூடாது என உத்தரவிட்டனர். இதனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு அதிருப்தி அடைந்தது. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அதிமுகவின் பொதுக்குழு நடந்த அரங்கில் பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. இதனால் பொதுக்குழுவுக்கு வந்த ஓபிஎஸ்ஐ கடுமையாக விமர்சித்தும் எடப்பாடி பழனிசாமி போற்றியும் கோஷங்கள் எழுப்பன எழுப்பப்பட்டன. பொதுக்குழு கூடிய சில நிமிடங்களில் ஆக்ரோஷமாக எழுந்த முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ஓபிஎஸ் கொண்டு வந்த பொதுக்குழு தீர்மானங்கள் அனைத்தையும் நிராகரிப்பதாக தெரிவித்தார். ஓபிஎஸ் மீது தண்ணீர் பாட்டில் வீச்சு. இதனால் ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களே அதிர்ச்சி அடைந்தனர். அண்ணன் தம்பி சண்டை பேசி முடிச்சுக்கலாம் என்று திட்டமிட்டவருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அதைத் தொடர்ந்து அவைத்தலைவராக தமிழ் மகனேசன் பெயரை எடப்பாடி பழனிசாமி முன்மொழிய பொதுக்குழுவில் அவைத்தலைவராக தமிழ் மகனேசன் தேர்வு செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அதிமுக பொதுக்குழு மீண்டும் ஜூலை பதினொன்றாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பொதுக்குழு மேடையில் ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவிக்கும் வகையில் இந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாது என பகிரங்கமாக கூறி வெளியேறினர். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அதுவரை இருந்த ஓபிஎஸ் மீது பாட்டில்களை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதிமுக அலுவலகத்திற்கு சீல். அதைத் தொடர்ந்து ஜூலை பதினொன்றாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூடி கட்சியின் சட்ட விதிகளில் மாற்றம் செய்தது. ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ரத்து செய்து பொதுச் செயலாளர் பதவியை மீண்டும் கொண்டு வர தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் கலவரமே நடந்தது. தனது ஆதரவாளர்களோடு அதிமுக அலுவலகம் சென்றவருக்கு அதிர்ச்சி மிக அதிர்ச்சி. கல்வீச்சு, உருட்டுக்கட்டை தாக்குதல் என அவ்வை சண்முகம் சாலையே போர்க்களமாக மாறியது. இதனையடுத்து அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. இதனால் அதிருப்தி அடைந்த இபிஎஸ் தரப்பு பொதுக்குழுவிலேயே ஓ பன்னீர்செல்வத்தை மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்து நீக்கி தீர்மானம் கொண்டு வந்தனர். தொடரும் வழக்கு முடிவு எப்போது? ஜூலை பதினொன்றாம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு மற்றும் பொதுக்குழு நிறைவேற்ற தீர்மானங்களுக்கு எதிராக ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம், அதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் என தொடர்ந்து சட்ட போராட்டம் நடைபெற்ற நிலையில் இபிஎஸ்க்கு ஆதரவாக தீர்ப்பு வந்ததை அடுத்து அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். இருந்த போதும் பொதுமக்களுக்கு தீர்மானங்கள் செல்லும் என உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி தீர்ப்பளித்த நிலையில் அதனை எதிர்த்து ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து மேல்முறையீடு வழக்கு இன்றும் விசாரணைக்கு உள்ளது. மேல்முறையீட்டு வழக்கு ஒரு புறம் இருக்க டிடிவி தினகரனுடன் கைகோர்த்து ஓபிஎஸ் அவருடன் இணைந்து கட்சியை மீட்பேன் என தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் டிடிவி திட்டம் பலிக்குமா? இதனை எடப்பாடி பழனிசாமி எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தோணுது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.